வணக்கம். இன்னைக்கு நாம அசாம் முதல்வர் பங்களாதேஷ் பத்தி சொன்ன ஒரு ஒரு கூர்மையான கருத்து இருக்கு இல்லையா, அதோட பின்னணி என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
அ, இது வந்து கொஞ்சம் அசாதாரணமான விஷயம்தான். ஏன்னா ஒரு மாநில முதல்வர் வந்து பக்கத்து நாட்டை பத்தி இவ்ளோ நேரடியா பேசுறது.
இதுல அந்த சிக்கன்ஸ் நெக், அதாவது கோழி கழுத்து பகுதின்னு சொல்றாங்களே, அது ரொம்ப முக்கியம்.
இந்தியாவுக்கு சிலிகுரி காரிடார் மாதிரிங்களா?
அதேதான். அதே மாதிரி பங்களாதேஷுக்கும் சில துர்பலமான பகுதிகள் இருக்குன்னு சொல்ற மாதிரி இது.
அசாம் முதல்வர் Himanta Biswa சர்மா அவர் வந்து என்னதான் சொன்னார்? இந்த ஆய்வு அதை எப்படி சொல்லுது? அவர் சொன்னதா இந்த ஆய்வு சொல்றது என்னன்னா, இந்தியாவுக்கு ஒரு சிக்கன்ஸ் நெக் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா பங்களாதேஷுக்கு பாருங்க, ரம்பூர், சிட்டகாங்னு ரெண்டு இருக்கு. இந்தியாவை சீண்டுனா அதை தாக்குற சக்தி இந்தியாவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க.
இது ஏன் இப்போ திடீர்னு வந்துச்சு? இதுக்கு ஏதாவது உடனடி காரணம் இருக்கா?
ம் ஒண்ணு வந்து அந்த Siliguri corridor பக்கத்துல சீன அதிகாரிகளோட நடமாட்டம் பத்தின நியூஸ்.
ஓஹோ.
ரெண்டாவது, பங்களாதேஷ்ல சீனா வந்து ஒரு ஏர்பேஸ் கட்ட போறதா ஒரு தகவல் வந்துச்சு. டாக்கா யூனிவர்சிட்டியில பெரிய பங்களாதேஷ்னு ஒரு கருத்து பரவுதுன்னு சொல்றாங்க.
பக்கத்துல இருக்கிற சில இந்திய பகுதிகளை எல்லாம் சேர்த்துக்கிற மாதிரி ஒரு ஐடியா போல.
முகமது யூனிஸ் இருக்காரு இல்லையா, அவருக்கு நெருக்கமான ஒரு பங்களாதேஷ் ஆர்மி ஆபீசர் ஒரு போஸ்ட் போட்டதா சொல்றாங்க.
ம்.
அதுல வந்து ஒருவேளை இந்தியா பாகிஸ்தானை அட்டாக் பண்ணினா, அந்த ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி, அப்போ பங்களாதேஷ் வந்து சீனாவோட சேர்ந்துகிட்டு இந்தியாவோட நார்த் ஈஸ்ட தாக்கலான்னு சொல்லதா தெரியுது.
ம். ம்.
இது வந்து நிலைமையை இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆக்கியிருக்கலாம்.
இந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
இந்த ஆய்வுப்படி ஆபரேஷன் சிந்தூருங்கிறது இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரா பண்ணினதா சொல்லப்படுற ஒரு ஆபரேஷன்.
ஓகே.
அதுல வந்து பாகிஸ்தானோட பல ஏர் பேஸ்களை ரொம்ப துல்லியமா அடிச்சு நொறுக்குனதா சொல்றாங்க.
ம்.
ஏன் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குல்ல, அத கூட வெற்றிகரமா பயன்படுத்தினதா இந்த ஆய்வு சொல்லுது.
ஆமா, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்.
இது வந்து இந்தியாவோட மிலிட்டரி பவரையும் அந்த துல்லிய தாக்குதல் திறனையும் காட்டுச்சு.
அப்போ முதல்வரோட பேச்சு இதையெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு எச்சரிக்கையா?
அப்படிதான் இந்த ஆய்வு பாக்குது. மறைமுகமா ஒரு வார்னிங் மாதிரி. ஒப்பிட்டு பார்த்தா பங்களாதேஷோட ஏர் டிஃபென்ஸ் வந்து எப்படி சொல்றது, கொஞ்சம் பலவீனமா இருக்குன்னு இதுல குறிப்பிடுறாங்க.
இந்த குறிப்பிட்ட சம்பவங்கள் இல்லாம வேற பொதுவான கவலைகள் ஏதாவது இருக்கா?
இருக்கு. பங்களாதேஷ்ல வந்து சீனாவின் செல்வாக்கு அதிகமாகிட்டே போறது ஒரு பெரிய கவலை. இப்போ இருக்கிற முகமது யூனுஸோட தலைமை, அவரை வந்து தேர்ந்தெடுக்கப்படாதவர்னு இந்த ஆய்வு சொல்லுது. சில தீவிரவாத குழுக்கள் மேல இருந்த தடைகளை நீக்கி அவங்க மறுபடியும் வர்ற மாதிரியான கவலைகளும் பேசப்படுது. இந்தியா சில சலுகைகளை நிறுத்தினாலும் கூட இன்னும் பேச்சுவார்த்தை, உறவை மேம்படுத்துறதுக்கான முயற்சிகள் நடக்குதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது. இது வந்து வெறும் ரெண்டு நாட்டு பிரச்சனை இல்ல, இது நம்ம பிராந்தியத்தோட ஸ்திரத்தன்மை சம்பந்தப்பட்ட விஷயம்.
இந்தியா சீனா மாதிரி பெரிய சக்திகளோட போட்டி நம்ம அண்டை நாடுகளை எப்படி பாதிக்குதுன்னு இது காட்டுது. பங்களாதேஷ்ல நடக்கிற உள்நாட்டு அரசியல் இந்த ஆய்வு சொல்ற மாதிரி எப்படி வெளிநாட்டு உறவுகள்ல எதிரொலிக்குதுன்னு புரிய வைக்குது. அதனால இது நம்ம பாதுகாப்பு, நம்ம பக்கத்து நாடுகளோட எதிர்காலம் சம்பந்தப்பட்டது. சுருக்கமா சொல்லணும்னா, இது வந்து இப்போ நடந்த சம்பவங்கள், பெரிய ஜியோ பாலிடிக்ஸ் மாற்றங்கள் இதெல்லாம் வச்சு இந்திய தரப்புல இருந்து பங்களாதேஷுக்கு ஒரு ஒரு தெளிவான சிக்னல், ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. கடைசியா ஒரு கேள்வி இருக்கு, அதை நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த ஆய்வு சொல்ற மாதிரி இப்போ இருக்கிற பங்களாதேஷ் தலைமை இந்தியாவை சில கஷ்டமான முடிவுகளை எடுக்க வைக்கிற மாதிரி ஒரு பாதையில போயிட்டு இருக்குமா? இந்த ராஜதந்திர முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்காம உள்நாட்டு அரசியல், வெளிநாட்டு சக்திகளோட தலையீடு இதெல்லாம் அந்த பதற்றத்தை அதிகமாக்கிக்கிட்டே போனா என்ன ஆகும்? இது நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.